அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல புதன் செவ்வாய் இணைகிறாங்க. 7ஆம் இடத்துல சூரியன், 8ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல ராகு பகவான், 10ஆம் இடத்துல குரு பகவான். மேலும் இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு மாறுறாங்க. புதன் செவ்வாயோட இணைகிறாங்க. சுக்கிரனை தொடர்ந்து புதன் பகவான் 17ஆம் தேதி மாறுறாரு. கரெக்டாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு 17ஆம் தேதி மாறி சூரியனோட இணைகிறாங்க. ஸோ புதனை தொடர்ந்து அடுத்து செவ்வாய் 22ஆம் தேதி மாறுறாரு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு சூரியன் புதனோடு இணையறாங்க. அதனை தொடர்ந்து 28ஆம் தேதி சுக்கிரன் மாறுறாரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு. ஸோ இதுதான் வந்து தை மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போ இந்த தை மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியராக பார்க்கலாம். தை மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு விதமான சிறப்பு யோகங்கள் இருக்குது. குறிப்பாக குரு செவ்வாய் அப்படியே அவருடைய வீட்டிலேயே செவ்வாயும் செவ்வாயோட வீட்டிலேயே குருவும் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. ஸோ இது பரிவர்த்தனை யோகம் உண்டாகும். இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோட இணைறாங்க. சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்துவார். ஸோ அந்த இடத்துல புதனும் இருப்பார். சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறது ஒரு சிறப்பான யோகம். ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு 6ஆம் இடத்துல இணைவு ஏற்படுத்துது. ஸோ மேக்சிமம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்கள் முழு சுக்கிரனாக இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டினுடைய அதிபதி ப்ளஸ் 11ஆம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ரொம்ப யோகமான சூழ்நிலை இருக்கிறார். ஸோ இந்த மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக போகும். குறிப்பாக இந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த குழப்பங்கள் இதெல்லாம் ஓவராலாக ஒரு முடிவுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த பூர்வீக சொத்து சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய ஒரு சில நல்லிணக்கங்கள்லாம் ஏற்படும். பிள்ளைகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்லேயே அப்படியே குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளோட பார்த்தீங்கன்னா ஒரு உறவு நிலை அப்படின்றது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கு நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. சுக்கிரன் வந்து 5ல் இருக்கிறது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், திடீர் பணவரவு, இல்லை உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை வந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு வகையான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு தற்காலிகமாக சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி விடாது. திடீர் மாற்றம், திடீர் முன்னேற்றம் இது சுக்கிரனால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றி இருக்கவங்க குழப்பங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில கொண்டு வருவார். So first part of week பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவராக இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை வந்து சுக்கிரன் மேலே விழும். அதனால நீங்கள் செய்கிற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடுமாற்றம், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக எதுவும் பாதிக்காது. அடுத்தது புதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல வந்து பொதுவாகவே செவ்வாய் 6ல் இருக்கிறது சிறப்பு. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றார். அவர் போய் 6ல் இருக்கிறது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு குறைபாடுகள் இல்லை பொருளாதார தேவைகள் அதிகரிக்கிறது, கடன் சுமை, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இதெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். மேலும் இந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில் பார்த்தீங்கன்னா நெருக்கடி இருக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கடனாக போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட பொருள் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா கடன் வச்சுருப்பதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ குடுக்கல் வாங்கல் விஷயங்களை இந்த மாதத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வும் கவனமாக இருக்கணும். மேலும் கடன் வாங்கி ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வும் செயல்படுத்தணும். பட் இருந்தாலும் செவ்வாய் வந்து பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் உண்டாகும். இந்த மாதிரியுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். திடீர் லாபம், திடீர் உயர்வு, உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இது செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம், கவனம், புரிதல் அப்படின்றது உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கணும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதத்தினுடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்கில் பார்த்தீங்கன்னா அது ஃபேவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 10ல் குரு இருக்கிறார். ஆகவே உத்தியோகம், தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வாக போகிற மாரி இருக்கும். பெருசாக ஈடுபாடு இருக்காது உங்கள் உத்தியோகத்திலும் தொழிலையும். ஒரு நெருக்கடியாக பிடிக்காத வேலையை பார்க்குற மாரி ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் தொழில் உத்தியோகம் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம், பொறுமை இதெல்லாம் தேவைப்படும். மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணும், ஒரு ஜாபை சேஞ்ச் பண்ணும், இல்லை தொழிலை சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற சிந்தனை வந்து நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் வேணாம். சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான நேரம் இது கிடையாது. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால, சனி பார்வை 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக ஒரு திருப்தி இல்லை. நீங்கள் பார்க்குற வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருப்தி கொடுக்கல, லாபம் கொடுக்கல அப்படின்னா ஒரு வகையில் ரன் ஆகிட்டு இருக்குன்னா உங்கள் தேவையை வந்து ஓரளவுக்கு ஏதாவது பூர்த்தி பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வகையில் பூர்த்தி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இப்படியே போயிட்டு இருக்குங்க. ஒரு நியூட்ரலான சூழ்நிலையே போயிட்டு இருக்குங்க. பெருசாக ரிஸ்க் எடுத்து எதுலையும் மாட்ட வேண்டாம். ஸோ ஃபேவரான காலகட்டம் இது கிடையாது. மாற்றத்திற்கான காலகட்டம் இது கிடையவே கிடையாது. ஒரு பொறுமையோடு சேர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் தொழில் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகம் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, கோபம் இது சார்ந்த விஷயங்களை சற்று கவனமாக இருக்கும். சக ஊழியர்களோட எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல், வாக்குவாதமும் இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 6ல் வந்து இருக்கிறார். ஆக பிள்ளைகளால் ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படும்.
பிள்ளைகளால் கலக்கங்கள் கஷ்டங்கள் கொஞ்சம் வந்து வந்து போகும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் கிடைக்கும். அதனால் இந்த மாதத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவீங்க. குலதெய்வ செலவுகளும் வரும். இல்லை குழந்தை பாக்கியத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதுலேயும் ஒரு நல்ல செய்திகள் பயனுள்ள தகவலாக உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய பேச்சுவார்த்தை, பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சற்று கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய பேசும் பொழுது சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது. இந்த கோபத்தை குறைச்சி நல்லா அனுசரணையாக செஞ்சிங்கன்னா இந்த மாதம் சிறப்பு தான். சூரியனுடைய சஞ்சாரம் மாதத்தினுடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆகவே இந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சற்று கவனமாக செயல்படணும். சடனாக உங்களுக்கு சூரியனை பண்ணுறதில்ல. ஆகவே செகண்ட் பார்ட் ஆஃப் மந்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்கள் சிறப்பான வெற்றிகள் இந்த மாதத்தில் டெஃபினட்டாக கிடைக்கும். அடுத்தும் சனி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராகு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் தந்தை சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. தந்தையுடைய வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏதாவது வந்து போகலாம். தந்தையருடைய விட்டு கொடுத்து செயல்படுவது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாம் நிதானம் தேவை. அஷ்டம சனி காலகட்டம் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் நிதானம், பொறுமை அப்படின்றது தேவை. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். வண்டி வாகனங்களில் பயணிக்கிற நண்பர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படணும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவசர அவசரமாக போகிறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் போகணும், பொறுமையாக போகணும். ஒரு தலைக்கவசம் இல்லைன்னா வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு கிளம்புங்க. ஓவராலாக கடகம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸாகவும் மன ஆரோக்கியம், உங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் மென்டல் ஹெல்த்தையும் சீர்வ பராமரிச்சிங்கனாலே உங்களுக்கு சிறப்பு தான். ஸோ இந்த ரெண்டுலையுமே தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி அஷ்டம சனி, மன உளைச்சல், மன வருத்தம், நிறைய கமிட்மெண்ட்ஸ், எதை நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடி இருக்கும். கடன் சுமை, பொருளாதார நெருக்கடி இருக்கும் அப்படின்ட்டு ஃபேமிலியோடைய தொந்தரவு, ஃபேமிலியுடைய 2ஆம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால, உங்களுக்கு குரு பகவான் பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் ஃபேமிலியோடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சாலும் ஃபேமிலியில் நிறைய தேவைகள் இருக்கும். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், பூர்த்தி பண்ணணும்னு போராடுறீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு நிறைய நம்மளை சுற்றி ஒரு குழப்பமாக போகிற மாரி ஒரு சூழ்நிலை உங்கள் கண்ணுக்கு தென்படலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது டெம்ப்ரவரி தான். கோச்சாரம் கொஞ்சம் அப்படி இருந்தாலும் ஒரு டெம்ப்ரவரியான ஒரு பிரச்சனை தான். அதனால் இது அப்படியே நம்ம நீடிச்சே இருக்குமான்னா கிடையாது. கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொரு முயற்சியும் அதை நோக்கி தான் இருக்கும். ஸோ அது நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பிரச்சனைக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. அதை நினச்சி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். விரைவாக நம்ம ஃபைண்ட் அவுட்டும் பண்ணிடுவோம். ஸோ கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கிடைக்கிற அனுபவத்தை மனதார ஏற்றுக்கொள்ளுங்க. இல்லை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும். 10ல் குரு இருக்கிறதுனால 10ல் குரு வந்தாலே பெருசாக ஃபேவர் பண்ணுறதில்ல. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி ப்ளஸ் 9ஆம் அதிபதி. ஸோ மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய நெருக்கடிகள் தொழில் உத்தியோகத்தில் வரலாம். ஆனால் மாதத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அது யோகமாக கன்வெர்ட் ஆகும். எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் அது வந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். ஸோ அந்த அளவுக்கு தான் கடகப்பட போகின்றது. குரு பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி ஃபேவராகவும் இருக்கும், பாதி அசுபராகவும் வராரு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு வந்து நார்மலாக போகும், செகண்ட் பார்ட் உங்களுக்கு சூப்பராக போகும். குரு பத்தில் இருக்கும்பொழுது உத்தியோகம், தொழில் இது சார்ந்த விஷயங்களை பற்றின விழிப்புணர்வும் கவனமாகவும் இருக்கணும். அதிகமான உழைப்பு இருக்கணும். ஒரு சிலருக்கு கெட்ட பெயரெல்லாம் அக்கம் பக்கத்தில் ஏற்படலாம். நீங்கள் பணிபுரிகிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுற இடமாக இருந்தாலும் சரி, ஒரு சில நெகட்டிவான தாட்ஸ் உங்களை பற்றி டாக்கிங்ஸ் போகலாம். ஆனால் அதில் நீங்கள் பெருசாக அதில் போட்டுக்காதீங்க. மனநிலைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது உங்களை வெற்றி அடைய வைக்கும். எதாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணாமல் நீங்கள் அமைதியாக இருக்காதீங்க, கவலைப்பட்டும் இருக்காதீங்க. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி அப்படின்றது இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.